அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் கா. Vimala. நான் டாக்டர் S N S Rajalakshmi கலை அறிவியல் கல்லூரி தமிழ் பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நேற்றைய காணொளியில் வைணவ சமயம் தமிழ் மொழிக்கு ஆற்றிய தொண்டுகள் குறித்து கண்டோம். அதில் மூவர் முதலிகள் என்பதை குறித்த செய்திகளை அறிந்து கொண்டோம். இன்றைய பதிவில் ஆழ்வார்கள் குறித்த செய்திகளை விரிவாக காணலாம். மூவர் முதலிகள் என போற்றப்படுபவர்களில் முதல் ஆழ்வாராக அறியப்படுபவர் பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் காஞ்சிபுரம். காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. இவர் சங்கின் அம்சமாக பிறந்தவர் என அறியப்படுகிறார். அது மட்டுமல்லாது தாமரையில் அவதரித்தவர் எனவும் அறியப்படுகின்றார். முதன் முதலாக திருமாலின் பத்து அவதாரங்களை பாடி சூ பாடியவர். அது மட்டுமின்றி சூரியனை விளக்காக கொண்டு இறைவனை வழிபட்டவர். இவர் இயற்றிய பாடல்கள் முதலாம் திருவந்தாதி என அழைக்கப்படுகிறது. இதில் நூறு வெண்பாக்கள் உள்ளன. சூரியனை விளக்காக கொண்டு பாடியவர் என்பதனை வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளி அடியனுக்கே சூடினும் சொன்மாலை இடராளி நீங்குகவே என்று சூரியனை விளக்காக கொண்டு திருமாலை வழிபட்டவர் பொய்கையாழ்வார். அதற்கு அடுத்தபடியாக பூதத்தாழ்வார் என்று நோக்கும்போது பூதத்தாழ்வார் பிறந்த ஊர் மகாபலிபுரம். இவர் காலம் கிபி ஏழாம் ஆண்டு ஏழாம் நூற்றாண்டு. இவர் குறுக்கத்தி மலரில் பிறந்தவராக அறியப்படுகிறார். இவரின் பிறப்பு அம்சம் என்று நோக்கும்போது கதாயுதத்தின் அம்சமாக பிறந்தவர் என அறியப்படுகின்றார். இவர் ஞானத்தை விளக்காக ஏற்றியவர். இவர் இயற்றியது இரண்டாம் திருவந்தாதி. இதுவும் நூறு வெண்பாக்களை உடையதாக அறியப்படுகிறது. அதாவது பாடல் என்று பார்க்கும்போது அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞான சுடர் விளக்கே ஏற்றினேன் நாரணருக்கு ஞான தமிழ் புரிந்த நான் எனும் நேரிசை வெண்பாவாலான நூறு பாடல்களை உடைய அந்தாதியை பாடினார். அவர் சூரியனை விளக்காக ஏற்ற இவர் ஞானத்தை விளக்காக ஏற்றி இறைவனை வழிபட்டவர் எனும் செய்தியை அறிய முடிகிறது. இதற்கு அடுத்தபடியாக பூதத்தால் பேயாழ்வார் என்று நோக்கும்போது அவர் பிறந்த ஊர் மயிலாப்பூர் எனவும் காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு எனவும் அறியப்படுகிறது. இவரின் பிறப்பு அம்சம் வாள் என அறியப்படுகிறது. இவர் செவ்வல்லி மலர் செவ்வல்லி மலரில் அவதரித்தவராகவும் இவர் இயற்றிய பாடல்களின் தொகுப்பு மூன்றாம் திருவந்தாதி எனவும் அறியப்படுகிறது. இவர் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிலமும் பொன்வா பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாளி வண்ணன் பால் எனும் நேரிசை வெண்பாவாலான நூறு பாடல்களை கொண்ட அந்தாதியை பாடினார். இவர்கள் மூவரும் வைணவ சமயத்தில் முதல் ஆழ்வார்கள், மூ மூவர் முதலிகள் என என்றெல்லாம் அறியப்படுகின்றனர்.
இதற்கு அடுத்தபடியாக நாம் அறியப்படும் ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார். இவர் பிறந்த ஊரின் பெயராலேயே திருமழிசை ஊர் பெயரும் சேர்த்து திருமழிசை ஆழ்வார் என அறியப்படுகின்றார். காலம் கிபி ஏழாம் நூற்றாண்டு. இவரின் வேறு பெயர்கள் என்று பார்க்கும்போது சக்கரத்தாழ்வார், பக்தி சார சார பக்தி சாகரர் என்றெல்லாம் அறியப்படுகின்றார். இவரின் சிறப்பு என்று நோக்கும்போது சக்கரத்தின் அம் அம்சமாக பிறந்த காரணத்தினால் சக்கரத்தாழ்வார் எனவும் போற்றப்படுகின்றார். இவர் இயற்றிய நூல்கள் நான்முகன் திருவந்தாதி மற்றும் திருச்சந்த விருத்தம். பாடல்களின் எண்ணிக்கை இருநூற்றி பதினாறு ஆகும். அடுத்ததாக நாம் நம்மாழ்வார் குறித்து காணலாம். ஆழ்வார்களில் சிறந்த ஆழ்வாராக கருதப்படுபவர் நம்மாழ்வார் ஆவார். இவர் பிறந்த ஊர் திருக்குருகூர், ஒன்பதாம் நூற்றாண்டு. இவரின் வேறு பெயர்கள் சடகோபர், பராங்குசர், மாறன் என்றெல்லாம் அறியப்படுகின்றார். இவர் இயற்றிய நூல்கள் திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி. இவர் இறைவனின் அம்சமாக பிறந்தவர் என்றெல்லாம் அறியப்படுகிறார். காரணம், இவர் இயற்றிய பாடல்கள் வேதங்களை அடிப்படையாக உள்ளதால் வேதம் செய்த தமிழ்மாறன் எனவும் அறியப்படுகின்றார். நம்மாழ்வாரை உடலாகவும் பிற ஆழ்வார்களை உறுப்புகளாகவும் வைணவர்கள் கருதுவார். நம்மாழ்வார் அவயவி என்றும் பிற ஆழ்வார்களை அவயவம் என்றும் சிறப்பித்து கூறுவர். வடநாட்டிலிருந்து வந்த மதுரகவி ஆழ்வார் இவருக்கு சீடராக விளங்கி இறைவனை வழிபடாது நம்மாழ்வாரையே இறைவனாக வழிபட்டார். நம்மாழ்வார் பாடியவற்றை வேதங்கள் என்று கூறுவர். இதில் திருவிருத்தம் ரிக்வேதம் எனவும், திருவாசிரியம் யசுர்வேதம் எனவும், பெரிய திருவந்தாதி அதர்வண வேதம் எனவும், திருவாய்மொழி சாமவேதம் எனவும் விளங்கப்படுகிறது. இவர் இயற்றிய திருவாய்மொழியை திராவிட வேதம் என்பர். திராவிட வேதம், செந்தமிழ் வேதம், ஆன்ற திருமொழி ஆயிரம் என போற்றுவர். திருவாய்மொழிக்கு மூவாயிரப்படி, ஆறாயிரப்படி, ஒன்பதாயிரப்படி, பன்னீர் பன்னிராயிரப்படி, இருபத்தி ஐந்தாயிரப்படி, முப்பத்தி ஆறாயிரப்படி என பல உரைகள் வகுக்கப்பட்டுள்ளன. ஆழ்வார்களில் சிறந்த ஆழ்வாராக கருதப்படுபவர் நம்மாழ்வார் என என்பர். இன்றைய காணொளியில் மூவர் முதலிகள் பிறந்த ஊர் மற்றும் அதற்கு அடுத்தபடியாக திருமழிசை ஆழ்வார் மற்றும் நம்மாழ்வார் குறித்த செய்திகளை கண்டோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.